வணக்கம், என் பெயர் பிரதீக்ஷா. நான் மூன்றாம் வகுப்பு ஹரிஜன் துவக்கப்பள்ளியில் படிக்கிறேன். ஜேஎம்ஜே மீடியாவில் இந்த மாதத்துக்கு எந்த தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு. இதுக்காக எங்கள் பசங்க குழுவாக சேர்ந்து ஒரு நாடகம் நடிக்க போகிறாங்க. நீங்கள் பார்க்க எல்லாம் ரெடியா? வாங்க, நம்ம பார்க்க போகலாம்.
என்னடா இம்புட்டு நேரம் ஆயிடுச்சு?
ஏய், நம்ம வேலைக்கு தானடா போயிட்டு வந்தோம்.
வேலைக்கு வரும்போது ரொம்ப டிராஃபிக்ஸ்டா. குடிக்கிறதுக்கே காசு இல்லடா, என்னடா செய்ய?
என்னடா இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
ஒரு யோசனைக்கு வாங்கடா.
எனக்கு ஒரு ஐடியா. நான் கொடுக்குற காசை முன்னாடி சேர்த்து வச்சுட்டு போகலாம். ரெண்டு தட்டு தட்டி காசை வாங்கிட்டு வரட்டா?
நாங்க அங்கேயே நிக்கோம், நீ போயிட்டு வா. ஏங்க ரொம்ப வெயில் அடிக்கு, அங்க நான் நிக்க நாங்க.
அங்கே நில்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வேறு நிற்காம டைம் ஆயிடுச்சு, டிவி கேட்டுருவோம். அங்க காசு எல்லாம் பறிச்சுட்டு போய் தூங்குங்க ப்ரோ. ஏய், எந்திரடி, காசு எங்க இருக்கு? என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எடுத்து கொடு.
என்கிட்ட யாரு காசு காசு இல்ல, இதுல உனக்கு குடிக்க காசு கேக்குதா?
அப்பா, அம்மா கொடுத்தா பாரு. தங்கப்பிள்ள. எப்ப அங்க தர, அங்க பாருங்க அதுக்கு.
கழுதை கழுதை ஏன் எடுத்து காசு குடியா, காசு குடியா.
160 ரூபா இருக்குடா, வாங்கடா குடிக்க போலாம்.
காட்சி 2, மறுநாள் காலை.
வணக்கம் ஐயா.
வணக்கம் குழந்தைகளா, காலை உணவு எல்லாம் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம் ஐயா.
எல்லாரும் உட்காருங்க. இந்த மாசத்துல JMJ மீடியால என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னு உங்க யாருக்காவது தெரியுமா?
தெரியாது ஐயா.
போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு. ஸோ இந்த விஷயங்களை உங்களுக்கு நான் நிறைய சொல்ல போறேன். அடுத்து நம்ம எப்பவுமே படிக்கிற மாதிரி பாடத்தை படிப்போம், ஓகேவா?
சரிங்க ஐயா. ஆனா எனக்கு ஒரு டவுட்.
இங்க வாயா, இங்கிட்டு வாயா. என்னதுயா?
போதை பொருள்னா என்னதுங்கய்யா?
கஞ்சா, சிகரெட்டு, தண்ணி அடிக்கிறது, இது எல்லாமே ஒரு போதை பொருள் தான். ஆனா நீ என்ன பைப்பில் அடிக்கிறது தண்ணி நினைச்சிடாத பாப்பா. பாட்டில் அடிப்பாங்களா, அதுதான் தண்ணி அடிக்கிறது. புரிந்ததா பாப்பா?
ஆனா எங்க அப்பா ட்ரெயிலையும் குடிச்சிட்டு வந்து எங்க அம்மாட்ட ட்ரெயிலையும் சண்டை போடாதயா.
நான் ஒரு கேள்வி, சில கேள்விகள் உனக்கு சொல்றேன், அதையே அப்படியே போய் உங்க அப்பாட்ட கேளு. ஆனா உங்க அப்பா குடிக்கிற நேரத்துல போய் கேட்டுறாத பாப்பா. உங்க அப்பா குடிக்காம இருக்கும்போது தான் இந்த கேள்வியெல்லாம் கேட்கணும், சரியா பாப்பா? தென்ன தெளிவா இருப்பாங்களா, அந்த நேரத்துல மட்டும்தான் போய் கேட்கணும், சரியா பாப்பா?
சரிங்கய்யா. ஆனா எங்க அப்பா நீங்க சொல்ற கேள்விலாம் கேட்டா குடிக்காம இருப்பாங்கய்யா.
கண்டிப்பா குடிக்காம இருப்பாரியா. உன் குடும்பத்துல உன் மூலமா ஒரு மாற்றம் தெரிய போகுது அக்ஷயா ஸ்ரீ.
ரொம்ப நன்றிங்கய்யா.
சரியா, போய் உட்காந்துக்கோ.
நம்ம இன்னைக்கு நேற்றுலேயே காசு கிடைக்குது.
எப்படிடா எப்படிடா காசு குடிக்க போகிறோம்?
எப்படா இருக்க காசு வாங்கும்போது?
எப்படிடா குடிக்க?
ஆமா, காசு வாங்கிடுவேன், குடிக்கிறியா? வாங்கி வாங்கி.
எங்க பாரு, உன் புள்ள வருது பாரு. நேற்று மாதிரி எப்படியாவது ஐஸ் வச்சு வாங்கிருடா.
சரிடா, வாங்கிடுறேன் வாங்கிடுறேன். அஜயா, ஸ்கூல் முடிஞ்சுச்சா? உள்ள வா வா வா. முடிஞ்சிருச்சுப்பா, வாயா. அஜயா வா, அஜயா வா, வழி வாயா, வழிவிடுங்கடா, புள்ள உட்காரட்டும்.
போட்டா
இந்த குடிகாரன் பையன் நம்ம அப்பா கூடயே சேர்றாங்க.
என்ன உன் புள்ள என்ன எங்களை பற்றி முறைச்சிக்கிட்டே இருக்கு?
இன்னும் உங்க அக்கா மகன் நீயும் மொசவா மாமா சாட்டி வாங்கி தரேன்.
சீ, கை விடு.
இன்னும் உன் மகன் ரொம்ப கோபப்படுறா.
என்னமோ பேசணும் போலுக்கு அப்பளை பிடிச்சி முறைச்சிக்கிட்டே இருக்கு எங்களை. நீங்கள் பேசிட்டு வாங்க, நான் வழக்கமான இடத்துல நாங்கள் உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ எப்படியும் வந்துரு.
சரி சரிடா சரிடா, வந்துடுறேன்.
ஏ வாங்கடா போவோம்.
வரேன்.
வாங்கடா அச்சா, வாங்க. அஜிதா வா, உட்கார். அஜிதா இங்க வா, அஜிதா இங்க வா. எதுக்குடா என் ஃப்ரெண்ட்ஸை பார்த்து முறைச்ச?
அவங்கெல்லாம் இருந்தா என்னால கேட்க முடியாதுப்பா.
சரி அதை விடு. உங்க அம்மா இன்னைக்கும் வழக்கம் போல எங்க காசு சேர்த்து வச்சிருப்பா?
நான் உங்கள்கிட்ட காசு எங்கே இருக்குன்னு சொல்லணும்னா நான் கேட்குற கேள்விக்கு ஃபஸ்ட்டு பதில் சொல்லுங்க. ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்.
சரி கேளு.
இந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் சிக்கனு மட்டன் எல்லாமே ஓசி. அப்படின்னா நீங்கள் என்னப்பா செய்வீங்க?
என்ன எல்லாரையும் கூட்டி போய் வயிற்று முட்டை சாப்பிடுவேன்.
ஆனால் ஒன்று சாப்பிட்டு முடிச்சா பாட்டி வாந்தி பேதி வருதுன்னு அந்த போர்டில் எழுதி போட்டால் என்னப்பா செய்வீங்க?
சீச்சி, நான் சாப்பிடவே மாட்டேன்.
ஏன்பா சாப்பிட மாட்டீங்க?
அதுலதான் வாந்தி பதின்னு எழுதி போட்டிருக்கான்ல, அப்புறம் எப்படி சாப்பிடுவேன்?
சரி சாப்பிட மாட்டீங்க விடுங்க. அடுத்த ஒரு விஷயம் கேட்குறேன், அதை பதில் சொல்லணும். அப்பா, ஒரு பெரிய பஸ்ஸு, அந்த பஸ்ஸில் வெளிநாட்டுக்கு கூட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் என்னப்பா செய்வீங்க?
நம்மளெல்லாம் யாருடா கூப்பிடுறாங்களா? ஏழைங்கெல்லாம் கூப்பிட மாட்டாங்க.
நம்மளெல்லாம் கூப்பிடுவாங்கப்பா. அந்த பஸ்ஸில் எல்லா இடத்துக்கும் இலவசம்ப்பா. ஆனால் அந்த பஸ்ஸில் ஏழை பணக்காரங்க எதுவுமே கிடையாதுப்பா.
அப்படின்னா நான் போவேன்.
ஆனால் அந்த பஸ்ஸு பிரேக் பிடிக்காத பஸ்ஸுன்னு எழுதி போட்டீங்கன்னா என்ன செய்வீங்க?
ஐயோ, பிரேக் பிடிக்காத வண்டியில முட்டா பை தான் போவான். நான் போக மாட்டேனாலும் அறிவாளிடா அப்பா.
அப்பா ஆனால் ஒன்று, நான் 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு சாப்பிட கூட்டு போகிறேன்னு சொன்னேன். ஆஹா வரலன்ட்டீங்க. பஸ்ஸு பிரேக் பிடிக்கான்னு சொன்னேன், வரலன்ட்டீங்க. இதெல்லாம் எழுதி பார்த்து நீங்கள் வர மாட்டேன்ட்டீங்க. ஆனால் எப்படிப்பா நீங்கள் குடிக்கிற பாட்டில் குடி குடியே கெடுக்கம் எழுதிருக்கு, அதை மட்டும் ஏன்ப்பா குடிக்கீங்க?
சாரி அச்சியா, நீ அறிவு கண்ண திறந்துருமே, நான் குடிக்கவே மாட்டேன் அப்பா.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
இருக்கட்டும்டா. சரி, இதெல்லாம் உனக்கு யார்டா சொல்லி கொடுத்த? அந்த மாதிரி கேள்வியெல்லாம் யார் கேட்க சொன்னா?
அப்பா, எங்க பள்ளிக்கூடத்துல JMJ மீடியால இந்த மாதத்துல போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வை சொல்லி தந்தாங்கப்பா. எங்க சார் தான்ப்பா இந்த கேள்விலாம் உங்கள்கிட்ட கேட்க சொன்னாங்க.
உண்மையிலேயே உங்க சாருக்கு நான் ரொம்ப நன்றி சொன்னேன் சொல்லிடு.
குடிமே அந்த குடியாங்க கூட எல்லாம் சேராதீங்கப்பா.
சேடமே நான் சேரவே மாட்டேன்.
சரிங்கப்பா.
என்னடா இவங்க தானே ஆளை காணோம்? என்னடா திண்டுல தானே உட்காந்துருந்தாங்க.
இவ்வளவு நேரம் என்ன?
சரி வாங்க நம்ம போய் பார்ப்போம். என்ன வாரியா குடிக்க?
வரல வரல.
நான்லாம் வரலடா. என் புள்ள அறிவு கண்ணை திறந்துட்டா. நீங்களும் அங்கிட்டு போங்கடா. சீ, அங்கிட்டு போங்க.
ஏய் நல்லா தானே இல்லை, வரமாட்டா, வாங்கடா போவோம்.
சின்னம்மா, ஏ தாண்டு தாண்டு. அனேகா, அனேகா, அவனுமே நான் குடிக்கவே மாட்டேன், என்ன மன்னிச்சிரு.
எப்படி உண்மையாக பாப்பா?
நம்பவே முடியலையே. ஆமா, நம்ம பாப்பா ஸ்கூல்ல ஸ்கூல் சாரு 2 கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி அச்சியா வந்து என்கிட்ட கேட்டா. அதுலயே நான் திருந்திட்டேன். இனிமே நான் குடிக்கவே மாட்டேன். எங்க குடும்பம் குடி இல்லாத குடும்பமா மாறிட்டு. அதுக்கு முழு காரணம் JMJ media தான். இந்த வீடியோ பாக்குற நீங்களும் குடி இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க நீங்களும் முயற்சி பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.